சினிமா பெரிய நஷ்டம் அடைகிறதுக்கு ஒரு காரணம் நடிகர்களுடைய பெரிய சம்பளம். அமரன் வெற்றிக்கு முன்னாடி ஒரு முப்பத்தஞ்சு கோடி கிட்ட வாங்கிட்டு இருந்த ஒரு நடிகர் அமரன் வெற்றிக்கு அப்புறம் எழுபது கோடி ரூபா கேட்குறாரு. சம்பாதிக்கிறவங்களை நீங்கள் போய் பாருங்கள், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்கன்னு பாருங்கள்.
கண்டிப்பா.
இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா கேட்குற ஹீரோ என்ன கஷ்டப்படுறாரு, என்ன கஷ்டப்படுறாரு, என்ன என்னதான் அவர் செஞ்சிடறாரு இரநூத்தி ஐம்பது ரூபா கேட்கறதுக்கு. வந்து விடாமுயற்சி எடுத்துக்கங்க, அந்த தயாரிப்பாளர் நிறுவனத்துக்கு நஷ்டம். இதை வெளிப்படையாக சொன்னால் அஜித் ரசிகர்கள் என் மேலே கோவப்படுவாங்க, அது கமெண்ட்ஸில் கண்ணா பண்ணான்னு போடுவாங்கன்னா உண்மை அதுதான். எல்லா ஹீரோஸுமே, அதாவது வந்து நேத்திக்கு வந்த கவின் வந்து ஆறு கோடி ஏழு கோடி கொடுன்னு கேட்குறாரு. அப்புறம் நிறையா ஹீரோஸ், இப்போ பிரதீப் ரங்கநாதன் ஒரு ஹீரோ வந்தார்ல, அவர் எனக்கு பன்னெண்டு கோடி கொடுங்கன்னு கேட்குறாரு. அப்போ தயாரிப்பாளர் நஷ்டப்படுறாரு. பல இடங்களில் பல தயாரிப்பாளர் நஷ்டப்படுறாரு. இன்றைக்கி கரண்ட்டில் சினிமாவில் இருக்கிற இயக்குனர்கள், பெரிய பெரிய இயக்குனர்கள்லாம் பார்த்திங்கன்னா பிளானிங் இல்லாமல் எடுக்கிறாங்க. எந்த பிளானிங்குமே அவங்கக்கிட்ட கிடையாது. எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் கொண்டு வந்து டேரக்டர்ஸ் வாங்கி வச்சுக்கிறாங்க. எதையுமே நீங்கள் யூஸ் பண்ணலை, ஏதோ ஒன்று ரெண்டை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் வெயிட்டிங்லேயே இருக்குது, நீங்கள் திருப்பி அனுப்புகிறீங்க. அப்போ அதனுடைய செலவெல்லாம் யார் ஏற்றுக்கிறது? ஒரு தயாரிப்பாளர் நஷ்டமானால் அந்த நஷ்டத்தை யார் பொறுப்பாவார்? நடிகர் பொறுப்பாவாரா? இதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு தயாரிப்பாளர்களே ஒரு ஸ்டேஜில் இருக்க மாட்டாங்க. அதான் உண்மை.
சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் திரு balajiprabhu அவர்கள், வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் திரைப்படங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ் திரைப்படங்கள்ல வந்த படங்கள்ல தொண்ணூறு சதவீதம் படங்கள் வந்து ஃபெயிலியர் தான் அடைஞ்சிருக்கு. எந்த வகையிலுமே வந்து சினிமா வந்து மக்கள் தேட்டரில் வந்து பார்க்குறதே வந்து நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரியான சின்ன படங்களுக்கு பெருசான வரவேற்பு மக்கள்கிட்ட போய் சேரலை. பெரிய ஹீரோஸுடைய படங்கள் மட்டும்தான் வந்து தமிழ் சினிமாவில் படங்கள் வர்ற மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் இருக்குது. பெரிய அளவில் படங்கள் வந்து தோல்வி அடைவதற்கான காரணங்கள் என்ன சார்? ம்
சினிமா வந்து இப்போ வந்து தயாரிப்பு வந்து செலவு வந்து ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. ஹீரோக்கள் வந்து இஷ்டத்துக்கு சம்பளம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒரு படம் வெற்றி கொடுத்துட்டா டேரக்டர்ஸ் அவங்க பெரிய சம்பளம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மியூசிக் டைரக்டர்ஸ் அவங்களும் பெரிய சம்பளம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை முக்கிய பங்கு யாருக்கு அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய ஹீரோஸ் தான் அதுக்கு முக்கிய பங்கு. எல்லா ஹீரோஸுமே, அதாவது வந்து நேத்திக்கு வந்த கவின் வந்து ஆறு கோடி ஏழு கோடி கொடுன்னு கேட்குறாரு. sivakarthikeyan வந்து எழுபத்தஞ்சு கோடி கொடுங்கன்னு கேட்குறாரு. அப்புறம் நிறையா ஹீரோஸ், இப்போ பிரதீப் ரங்கநாதன் ஒரு ஹீரோ வந்தார்ல, அவர் எனக்கு பன்னெண்டு கோடி கொடுங்கன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி ஹீரோஸ் எல்லாம் வந்து கோடிகள் சம்பளம்ங்கிறது ரொம்ப எளிதாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நினச்ச மாதிரி ஒரு நம்பரை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அவங்க கேட்குற மாதிரியான அமௌண்ட்டை வந்து தயாரிப்பாளர் வந்து கொடுத்து அந்த படத்தை எடுத்தால் அந்த படம் வியாபாரம் ஆகுதா, வியாபாரம் ஆகலையா, வியாபாரத்தில் அதில் சிக்கல் இருக்கா, பிரச்சனை இருக்கா, எதையுமே பார்க்குறதில்ல. அந்த படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓடுதா ஓடலையா இதெல்லாம் பார்க்குறதில்ல. ஆனால் வந்து அவங்க சம்பளம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ தயாரிப்பாளர் நஷ்டப்படுறார். பல இடங்களில் பல தயாரிப்பாளர் நஷ்டப்படுறார். இது ஒரு காரணம்.
ம்
ஹீரோவோட சம்பளம் ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னென்னா, இன்றைக்கி கரண்ட்டில் சினிமாவில் இருக்கிற இயக்குனர்கள், பெரிய பெரிய இயக்குனர்கள்லாம் பார்த்திங்கன்னா பிளானிங் இல்லாமல் எடுக்கிறாங்க. எந்த பிளானிங்குமே அவங்கக்கிட்ட கிடையாது.
நம்ம நினச்சதை எடுக்கலாம், நம்ம என்ன வேணாலும் நினைக்கலாம். கற்பனைக்கு ஒரு அளவு இருக்குது, கற்பனைக்கு ஒரு அளவு இல்லை. அந்த டாப்பிக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் என்ன வேணாலும் எடுக்கலாம், எப்படி வேணாலும் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ என்ன வேணாலும் எடுக்கலான்னும் போது அவங்களுக்கு ஒரு பிளானிங்கே இல்லை. போகுது, இதுதான் எடுக்க போகிறோம், இதுதான் படமாக வரப்போகுது, இதுதான் டைலாக்கு, இதுதான் சீனு அப்படின்றத சீன் பேப்பரில் இல்லை. பேப்பர் ஒர்க்கே பண்ணாமல் ஒரு சினிமா எடுக்கிறதுக்கு வராங்க பல இயக்குனர்கள். பெரிய ஹீரோக்களை வச்சுக்கிட்டு பேப்பர் ஒர்க் இல்லாமல் நூற்றி ஐம்பது நாள், இரநூறு நாள், இரநூத்தி ஐம்பது நாள் இப்படிலாம் எடுக்கிறாங்க. அந்த காலத்தில் ஃபிலிம் இருக்கும்போது ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், ரெண்டரை லட்சம் எக்ஸ்போஸ் பண்ணாங்க. எக்ஸ்போஸ் பண்ணாங்கன்னா ரெண்டரை லட்சம் வரைக்கும் ஃபிலிமை வந்து ரெண்டரை லட்சம் அடி யூஸ் பண்ணி ஃபிலிமை வந்து எடுத்தாங்க. அப்போ ஒரு படத்துக்கு வந்து எவ்வளோ தேவை ஒரு ஃபிலிம் அப்படின்னா அதிகபட்சம் பதினாலாயிரம் அடி தான் ஒரு படத்துக்கு தேவை. அப்போ நீங்கள் வந்து ரெண்டரை லட்சம் ஃபிலிமை எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க, ரெண்டரை லட்சம் அடி ஃபிலிம் எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க. அப்போ ரெண்டரை லட்சம் அடியை எக்ஸ்போஸ் பண்ணி அவ்வளோத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி தூக்கி போடுறீங்க. அப்போ தூக்கி போட்டு ஒரு படத்துக்கு என்ன தேவை? பதினாலாயிரம் இல்லைன்னா பதினஞ்சாயிரம் அடி தான், அவ்வளோதான் படம். ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் பத்து நிமிஷத்துக்கு, ஒரு மணி நேரம் ரெண்டு ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷத்துக்கு, ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷத்துக்கு, ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிஷத்துக்கு இவ்வளோ தான் ஃபிலிம் தேவை.
ம்.
நீங்கள் வந்து எடுக்கும்போது என்ன ஆகுது? அப்போ ரெண்டரை ம லட்சம் ஃபிலிமை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணி எடுக்கிறீங்க. இப்போ ஃபிலிம் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ எல்லாம் டிஜிட்டலாக மாறிடுச்சு. ஸோ அப்போ எத்தனை நாள் எடுக்கணும், எத்தனை லொக்கேஷனுக்கு திருப்பி திருப்பி போகணும், எத்தனை லொக்கேஷனுக்கு பணம் கட்டணும், ஆர்டிஸ்ட் எவ்வளோ நாள் வந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
இப்போ ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒரு படங்களில் இருக்காங்கன்னா எத்தனை சீனுக்கு வரணும், எத்தனை, அதாவது வந்து எந்த பிளானிங்குமே இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கிட்டே போகிறீங்க. அதுவும் இல்லாமல் எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் கொண்டு வந்து டேரக்டர்ஸ் வாங்கி வச்சுக்கிறாங்க. இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக எடுக்கிறேன், புது டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ண தெரிஞ்ச டேரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. Technically well advanced directors Tamil சினிமாவில் ஆகச்சிறந்த திறமையான இயக்குநர்கள்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிறாங்க. அதை நம்ம குறை சொல்லலை. ஆனால் டெக்னிக்கலி தெரிஞ்ச விஷயம் இருக்கலாம், ஆனால் எல்லாத்தையும் ஒரே நாளில் கொண்டு வந்து வைக்கிறீங்க. சரி, நீங்கள் ஒரு எடுக்க போகிறது பத்து மணி நேரமோ எட்டு மணி நேரமோ பன்னெண்டு மணி நேரமோ ஒரு ஷூட்டிங் ஒரு நாள் ஒரு கால் ஷீட்டில். அப்படி இருக்கும்போது எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் கொண்டு வந்து ஒரே நேரத்தில் நீங்கள் வச்சுக்கிட்டு எதையுமே நீங்கள் யூஸ் பண்ணலை, எதையுமே நீங்கள் இது பண்ணாமல் ஏதோ ஒன்று ரெண்டை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் வெயிட்டிங்லேயே இருக்குது, நீங்கள் திருப்பி அனுப்புகிறீங்க. அப்போ அதனுடைய செலவெல்லாம் யார் ஏற்றுக்கிறது சொல்லுங்கள்?
ம்.
ஒரு லொக்கேஷன் இருக்குது, ஒரு லொக்கேஷனில் போய் ஒரு காட்டுக்குள்ளே ஒரு லொக்கேஷன் ட்ராவலே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போகிறோம் அப்படின்னா அந்த காட்டுக்குள்ளே வந்து ஒரு பத்து நாள் ஒர்க் இருக்குன்னா அந்த பத்து நாள் முடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா போதும். பத்து நாளுங்கிறது பதினஞ்சு நாளில் முடிங்க, பதினஞ்சு நாளில் இருநூ இர இருபது நாளில் முடிங்க. நீங்கள் எண்பது நாள் அதே லொக்கேஷனில் போய் போய் எடுத்தீங்கன்னா அப்போ என்ன ஆகும்? Cost of production. இந்த மாதிரி எல்லா விஷயமே நான் வந்து சி காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனுங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் நடக்கும்போதுமா அதில் வந்து ப்ரொடக்ஷன் வந்து டோட்டலி இன்வால்வ்டு. அதில் டெய்லி நூற்றி ஐம்பது பேர் இரநூறு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. பெரிய படங்களில் முந்நூறு பேர் வரைக்கும் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ ஒரு சாங் வச்சு சாங் எடுக்கிறீங்கன்னா அதில் ஐநூறு பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு இல்லைன்னா வந்து டான்சர்ஸ் இந்த மாதிரி தேவைப்படுறாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு செலவு, இவங்க வெளியூராக இருந்தால் இவங்களுக்கெல்லாம் தங்குற செலவு, இவங்க வந்து போகிற கார், பெட்ரோல், டீசல், டிரைவர், பேட்டா எல்லாம் நீங்கள் ஒரு கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஓவரால் வந்து டீ காஃபி செலவுலேருந்து அதுலேருந்து இதுலேருந்து டெய்லி லைட்மேனுடைய பேட்டா, அங்கே ஒர்க் பண்ணுறவங்க அத்தனை பே பேட்டா, ப்ரொடக்ஷன் மேனேஜர் அவங்க அவங்களுடைய சம்பளம், வேஜஸ் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நாள் எடுக்க வேண்டிய விஷயத்த ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் வந்து எண்பது நாள் எடுத்தீங்கன்னா எக்ஸ்பென்சஸ் ஏற தானே செய்யும். அப்போ முதல்ல வந்து உங்கள்கிட்ட பிளானிங் இல்லை. பிளானிங் இல்லாமல் நீங்கள் எந்த விஷயத்தையும் பண்ணும்போது அது இப்படி தான் சரிவை நோக்கி போகும். சினிமா பெரிய நஷ்டம் அடைகிறதுக்கு ஒரு காரணம் நடிகர்களுடைய பெரிய சம்பளம், இன்னொரு காரணம் இயக்குநர்களுடைய பிளானிங் கிடையாது. ஸோ பட்ஜெட்டை வந்து பெருசு பண்ணிடுது.
ஓகே சார், ரெண்டு காரணங்கள் சொல்றீங்க, நடிகர்களையும் சொல்றீங்க, இயக்குனர்களையும் சொல்றீங்க. அந்த வகையில ரீசனபிளா வந்து சம்பளம் கேட்கக்கூடிய, ரீசனபிளா ப்ரொடியூசருக்கு எந்த வகையிலையும் அவங்களையும் கண் அவங்களையும் கன்சர்னாக வச்சு சம்பளம் கேட்கக்கூடிய நடிகர்கள் அப்படின்னு சமீபத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள்னா நீங்க யாரை சொல்வீங்க?
யாருமே இல்லை, யாருமே இல்லை.
யாருமே சொல்ல முடியாது. எஸ், இப்போ ஒருத்தர் இப்போ
எந்த நடிகரும் வந்து ரீசனபிளான சேலரி இப்போ கேட்குறதுக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் யாருமே கிடையாது. அதாவது மார்க்கெட் உள்ள நடிகர்கள், மார்க்கெட் இல்லாத நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, என்னை வச்சு எடுங்க நான் சும்மாவே நடிச்சு கொடுக்குறேன்னுவாங்க. அது வேற கதை, அது பிரயோஜனமே படாது. நான் சொல்கிறது மார்க்கெட்டில் வியாபாரம் உள்ள நடிகர் எந்த நடிகனுமே ரீசனபிளாக இப்போ சம்பளம் கேட்கல. எல்லாமே ரீசன் இல்லாமல், காரண காரியம் இல்லாமல் தங்களுடைய சம்பளத்தை பல மடங்கு உயர்த்திக்கிறாங்க. இப்போ சிவகார்த்திகேயன்லாம் வந்து அது இது எதுன்னு ஒரு டிவி ஷோலேருந்து வந்த நடிகர், புரியுதா உங்களுக்கு? அவர் வந்து மெரினான்னு ஒரு படத்தில் அறிமுகமாகறாரு, மனங்கொத்தி பறவைன்னு ஒரு படத்தில் வந்து அடுத்து ஒரு நடிக்கிறாரு. அப்படி தொடர்ந்து அவர் படிக்க நடிக்கிறாரு. அப்புறம் அவரோட படங்கள் ஓட ஆரம்பிக்குது. ஓட ஆரம்பித்தோடனே புது புது ஹீரோயின்ஸ், பெரிய பெரிய ஹீரோயின்ஸோட காம்பினேஷன் பண்ணுறாரு, புகழ் வெளிச்சத்துக்கு வராரு. அப்புறம் அடுத்தடுத்து அடுத்து நடிக்கும்போது இன்றைக்கி வந்து சிவகார்த்திகேயன் கேட்குற சம்பளம் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோடி. புரியுதா உங்களுக்கு? அவருடைய அது அவரோட சினிமா ட்ராவல்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் கூட கிடையாது. அவர் வந்து ஆக்ஷன் ஹீரோவான ஆக்ஷன் ஹீரோவும் கிடையாது. அவருக்கு ஓடி இருக்கிற ஒரே ஒரு படம் ஆக்ஷன் ஹீரோவாக என்ன படம்னா சமீபத்தில் வந்த அமரன் வெற்றி தான். அமரன் வெற்றிக்கு முன்னாடி ஒரு முப்பத்தஞ்சு கோடி கிட்ட வாங்கிட்டு இருந்த ஒரு நடிகர் அமரன் வெற்றிக்கு அப்புறம் எழுபது கோடி ரூபா கேட்குறாரு. ஒரே படத்தில் அப்படியே டபுள் the amount கேட்குறாரு. ஸோ இப்படி கேட்டால் அதுக்கான வியாபாரம் நடந்துச்சுன்னா ஓகே, ப்ரொடியூசர் தப்பிச்சிட்டாருன்னா ஓகே, படம் ஓடிச்சுன்னா ஓகே. சப்போஸ் இப்படி கேட்டு அந்த அதுக்கான வியாபாரம் இல்லை. இப்போ டிஜிட்டல்னு ஒரு மார்க்கெட் இருந்துச்சு, அது நல்லா இருந்துச்சு, தயாரிப்பாளர்கள் கொஞ்சம் சம்பளத்தை வந்து நடிகர்கள் கொடுக்கும்போது பெரிய தொந்தரவாக தெரியல. இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டுங்கிறது ரொம்ப டவுன் ஆயிடுச்சு, புரியுதா உங்களுக்கு? எந்த படத்தையும் அவங்க பெருசாக வாங்குறது இல்லை. ஸோ வாங்குறதுக்கே ஆள் இல்லைம்போது அவங்க வந்து ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. இப்போ ஒரு படத்தினுடைய ரிலீஸ் தேதியே தயாரிப்பாளர் நிர்ணயிக்கிறது இல்லை, டிஜிட்டல் மா காரவங்க தான் நிர்ணயிக்கிறாங்க. நெட்ஃப்ளிக்ஸு இந்த மாதிரி சேனல்ஸ் தான் அவங்க நிர்ணயிக்கிறாங்க, புரியுதா உங்களுக்கு?
ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்.
அமேசான் ப்ரைமு, இவங்க ஹாட் ஸ்டார், இவங்க தான் நிர்ணயிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இஷ்டத்துக்கு சம்பளம் கேட்குறீங்களே, இந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வேறு இருக்குது. அதுக்கப்புறம் அதில் டேரக்டர் இருக்கார், நடிகை இருக்காங்க, டோட்டல் க்ரூ ஒர்க் பண்ணணும், டே இத்தனை நாள் எடுக்கணும், எல்லாமே இருக்கே. அப்போ அந்த சம் பட்ஜெட் வந்து எங்கே போய் நிற்கும்? எவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் போய் நிற்கும்? நீங்கள் எழுபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு நீங்கள் போயிடுறீங்க, ஓகே. நஷ்டமாச்சுன்னா அந்த சம்பளத்தை வந்து யார், அந்த அந்த நஷ்டத்துக்கு யார் பொறுப்பாவா? ஒரு தயாரிப்பாளர் நஷ்டமானால் அந்த நஷ்டத்தை யார் பொறுப்பாவா? ஒரு நடிகன் பொறுப்பாவாரா?
யாருமே பொறுப்பாகிறது இல்லை. இப்போ தெலுங்குலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சின்ன அட்வான்ஸ் வாங்கிக்கிறாங்க. ஒரு நூறு கோடி சம்பளம்னு வச்சுக்கோங்க, பத்து பர்சன்ட் பத்து கோடி எனக்கு கொடுங்க, படத்தை முடிங்க, படத்தை முடிச்சோன்னா பணத்தை கொடுங்க, சரியா? அப்போ ஒரு தயாரிப்பாளர் தொண்ணூறு கோடி ரூபா அந்த நடிகருக்கு படம் எடுக்கும்போது கொடுக்க தேவையில்லை, பத்து கோடி ரூபா மட்டும் கொடுத்தா போதும். அப்போ அந்த தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு வந்து தயாரிப்பாளர் வந்து வட்டிக்கு வாங்க வேண்டிய தேவை கிடையாது. அந்த தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு இந்த படம் நடிக்கிற ஒரு வருஷ காலகட்டத்துக்கு வட்டி கட்ட தேவையில்லை. ஸோ இதெல்லாம் ஒரு தயாரிப்பாளர் மிச்சமாகுதா?
ம்.
அப்போ அந்த தயாரிப்பாளர் படத்தை முடித்து வியாபாரம் பண்ணுறார், ஒரு லாபம் வருது, அவருக்கு நடிகருக்கு சம்பளம் கொடுத்துறாரு. நீங்கள் சம்பளமும் கேட்குறீங்க, பெரிய சம்பளமும் கேட்குறீங்க, அந்த சம்பளத்தை வந்து முழுசாக கொடுத்துடணும்னு கேட்குறீங்க. ஏதாவது ஒரு பக்கம் காம்ப்ரமைஸ் பண்ணி வாங்க, அப்போ தான் சினிமா தொழில் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சினிமா தொழில் நல்லா இருக்காது. இதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு தயாரிப்பாளர்களே ஒரு ஸ்டேஜில் இருக்க மாட்டாங்க, அதான் உண்மை.
ஓகே சார், இதே மாதிரி இரண்டாவது காரணமா இயக்குனர்களை சொன்னீங்க. டெக்னிக்கலா பயன்படுத்த தெரிஞ்ச இயக்குனர்கள் பல பேர் வந்து தமிழ் சினிமாவில் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி டெக்னிக்கலா பயன்படுத்தி கரெக்டாக பிளானிங்கோட செயல்படக்கூடிய இயக்குனர்கள், ப்ரொடியூசருக்கும் எந்தவித லாஸும் ஏற்படாத மாதிரி ப- படம் எடுக்கக்கூடிய இயக்குனர்கள்னா யாரெல்லாம் சொல்வீங்க? அப்படி யாராவது இருக்கிறாங்க?
இப்போ வந்து ஒன்று ரெண்டு பேர் சொல்லலாம், அவ்வளோதான் நம்ம சொல்லலாம்.
ம் ம்
கார்த்திக் சுப்புராஜ் கொஞ்சம் பரவாயில்லாமல் படம் எடுக்கிறாரு, நெல்சன் கொஞ்சம் பரவாயில்லாமல் படம் எடுக்கிறாரு, லோகேஷ் கனகராஜ் கொஞ்சம் பிளானிங்கோடு எடுக்கிறாரு, நிறைய யூஸ் பண்ணார், நிறைய டெக்னிக்கெல்லாம் கூட பிளானிங்கோடு பண்ணுறாரு. ஒன்று ரெண்டு பேர் சொல்லலாம், சொல்லவே முடியாது, ஆளே இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்படி நடிகர்கள் சம்பளம் யார் கரெக்டாக கேட்கலைன்னா யாரையுமே சொல்ல முடியாது, புரியுது உங்களுக்கு? எல்லாமே ஜாஸ்தி தான் கேட்குறாங்க. ஆனால் டெக்னீஷியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு பேர் சொல்லலாம். இப்போ அட்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாப்புண்ணான்னு செலவழித்து விட்றாரு. அவர் நினைக்கிற செலவுங்க நினச்ச மாதிரி எடுக்கிறார். எடுத்து அதில் ப்ளஸ் என்ன தெரியுமா, சக்ஸஸ் பண்ணிடுறாரு. இப்போ ஜவான் ஒரு படம் ஹிந்தி படம் எடுத்தார். ஷாருக் கான் அந்த படம் நடக்கும்போது அட்லி மேலே நிறைய மனக்குறைகள் இருந்துச்சு ஷாருக் கானுக்கு ஷாருக் கானுக்கு. ஆனால் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அட்லி வெற்றி படமாக காட்டிட்டார். ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் பண்ணுற மாதிரி ஆக்கிட்டார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு லாபம் வந்து கொட்டும் போது பழைய மனக்கசப்புகள் இதெல்லாம் மறந்து போயிடும், புரியுது உங்களுக்கு? ஒருவேளை அது நஷ்டமானால் என்ன அப்படி தயாரிப்பாளர் நிலைமை, அதுதான் நான் இங்கே சொல்கிறேன். இப்போ வந்து சங்கரை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் ஒரு கேம் சேஞ்சர்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்.
பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு நியூசிலாந்தில் போய் ஒரு பாடல் ஷூட் பண்ணுறாரு. அந்த பாடல் வந்து ஃபுட்டேஜ் காரணமாக அந்த படத்திலே வைக்கலை. அப்போ என்ன பிளானிங் இருக்குது? அந்த பதினஞ்சு கோடி ரூபா நஷ்டம் தானே. நஷ்டம் மட்டும் இல்லை, பதினஞ்சு கோடி ரூபா அப்படியே பண்டிலாக கட்டிட்டு போய் கடலில் போட்ட மாதிரி கதை. அந்த பா அந்த பாட்டே படத்தில் வைக்கலை.
ஸோ அந்த பாடல் இருந்திருந்தாலுமே அந்த பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு ஈடாக இருந்திருக்குமா சார்?
சரி, அது அப்புறம் பாடல் இருந்திருந்தால் ஈடு கட்டியிருக்குமா, பாடல் இருந்து இல்லைன்னா ஈடு கட்டாமல் போயிருமா, இந்த கதையெல்லாம் அப்புறம். நான் கேட்குற கேள்வி என்னென்னா, பதினஞ்சு கோடி ரூபா செலவழித்து நியூசிலாந்தில் போய் ஒரு பாடல் எடுத்துகிட்டு வரீங்க நீங்கள், இந்த படத்துக்கு தேவைன்னு. அந்த பாடலோட ரெக்கார்டிங் கிக்கார்டிங் எல்லாம் பாருங்கள், இந்த குரூ கிளம்பி போகிறது, அங்கே யூசர் எல்லாத்தையும் சேர்த்து அல்டிமேட் பதினஞ்சு கோடி ரூபா செலவழித்து வரீங்க. அந்த பாட்டே படத்தில் வைக்கலைன்னா உங்களுக்கு என்ன பிளானிங் இருக்குங்க தான் நான் கேட்குறேன்.
Okay sir.
என்ன பிளானிங் இருக்குது? ஒரு டேரக்டர் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க ஒரு விஷயத்தை, உங்களுக்கு என்ன பிளானிங் இருக்குது? இவ்வளோ பெரிய பெரு பொருட்செலவில் எடுக்கப்பட்ட பாட்டை தூக்கி போடுறீங்க. இன்னொரு வருத்தமான விஷயம், தில்ராஜ் வந்து ஒரு தெலுங்கு ப்ரொடியூசர், பெரிய லெவலில் தெலுங்கில் வந்து பெரிய படங்கள் எடுத்தவர். அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்துட்டார். வாரிசுன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்துலையும் தோல்வின்னு அவர் சொல்கிறார். அது எவ்வளோ உண்மை பொய்ங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இந்த படம் வந்து கேம் சேஞ்சர் வந்து கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபா அவருக்கு நஷ்டம். யாருக்கு? தில்ராஜ்க்கு. புரியுதா உங்களுக்கு? ஆனால் சங்கர் மாதிரியான டைரக்டர் அவருக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஆறுதல் கூட சொல்லலேன்னு கேள்விப்படுறேன் நான். சார் என்ன சார் ஆச்சு, நஷ்டமாயிடுச்சுங்கிறீங்க, எப்படி சார் அதை சமாளிச்சிங்களா, என்ன ஆச்சு ஏதாச்சு? ஒருத்தர் செத்து போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சால் அதாவது வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? யாராக இருந்தாலும் வீட்டுக்கு போவோம், சாவுக்கு போவோம், ஒரு மாலையை போடுவோம், ஒரு மரியாதை பண்ணுவோம். இல்லையா அன்றைக்கி போக முடியல, வெளியூரில் இருந்தோம், ஏதோ ஒரு சூழ்நிலை, ரெண்டு நாள் கழிச்சோ நாலு நாள் கழிச்சோ ஊருக்கு வந்தோடனே அவங்க வீட்டுக்கு போய் சார் இந்த மாதிரி ஆயிடுச்சாமே, என்னாச்சு ஏதாச்சு, திடீர்னு ஹார்ட் அட்டாக்ங்கிறீங்களே, நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாரா, ஐயோ சொல்லுங்கள், ஐயோ என்னுடைய வருத்தங்கள் அப்படின்னு தெரிவிச்சுட்டு வருவோம். இந்த பேசிக் கர்டசி கூட இல்லையே இன்றைக்கி இருக்கிற இயக்குநர்கள் நடிகர்கள்ட்ட. அப்புறம் தயாரிப்பாளர் எங்கேருந்து வாழ்கிறது? தயாரிப்பாளர் செத்து தான் போகணும்.
Okay sir. அதே மாதிரி இப்போ தமிழ் சினிமா வந்து இந்த நிலைக்கு இருக்கிறதுக்கு காரணம் வந்து அ நல்ல படங்கள் வர்றதில்ல அப்படின்ற மாதிரி, கிரியேட்டிவா இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ மலையாள படங்கள் பார்த்தீங்கன்னா, மஞ்சுமல் பாய்ஸா இருக்கட்டும், ஆவேசமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இந்தியா ஃபுல்லா கொண்டாடினாங்க. ஆனா அந்த படங்கள் வந்து தமிழ் சினிமா கதைக்கு புதுசான்னு கேட்டீங்களா, அப்படி கிடையாது. ஏற்கனவே எடுத்திருக்கிறாங்க. ஆனா இப்போ வந்து தமிழ் சினிமாவில் வரக்கூடிய படங்கள் வந்து பெரிய அளவில் கொண்டாடப்படுறதில்ல, தமிழ் மக்களே கொண்டாடப்படுறதில்ல. அப்புறம் எங்க மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதை எடுத்து பார்க்க போறாங்க அப்படின்ற ஒரு நிலை வந்து உருவாகியிருக்கு. இதுக்கு காரணம் வந்து கிரியேட்டிவிட்டி இப்போ குறைஞ்சிருச்சு அப்படியா, இல்லைன்னா சமூகத்தை நோக்கி சமூக நல்லிணக்கத்துக்காக அந்த மாதிரியான படங்கள் எடுக்க ஆரம்பிச்சதுனால அவ்வளோ ரீச் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல வந்து சமூக நல்லிணக்கத்துக்காண்டி யார் படம் எடுத்திருக்காங்க?
இல்லை சார், இப்போ இந்த ச இல்லை சார், நான் என்ன எந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றேன்னா, இப்போ தலித் சினிமா அந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி படங்கள் போக ஆரம்பிச்சதுனால.
ஒரு படம் சொல்லுங்கள். தலித் சினிமாலாம் நீங்கள் விடுங்க, தலித் சினிமாலாம் நீங்கள் விடுங்க. தலித் சினிமா எடுத்துட்டா உடனே சமூக நல்ல நல்ல சமூக நல்நோக்க நோக்கின்னு எடுக்கிறாங்கன்னு அர்த்தமா? நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ம்.
சமூக நல்லது நல்லதுக்காண்டி என்ன படம் யார் எடுக்கிறாங்க சொல்லுங்கள். யாராவது ஒரு படம் சொல்லுங்கள், ஒரே ஒரு படம் சொல்லுங்கள். ம்.
வெற்றிமாறன் அவர்கள்லாம் சொல்றாங்க இல்லையா சார்?
வெற்றிமாறன் என்ன எடுக்கிறாரு?
இப்போ ஆமா.
வெற்றிமாறன் விடுதலை எடுக்கிறாரு, வட சென்னை எடுக்கிறாரு, அவர் ஒரு டைப்பாக எடுக்கிறாரு, நல்ல படங்கள் கொடுக்குறாரு. சமூகத்துக்கு இதில் என்ன கருத்து சொல்கிறாரு சொல்லுங்கள்.
ஓகே. இந்த மாதிரியான
விடுதலையில் என்ன கருத்து சொன்னார்? கம்யூனிசம் பேசினார், சில விஷயங்கள் சொன்னார், ஓகே.
ஆமா.
அதாவது வந்து வட சென்னையில் என்ன கருத்து வெற்றிமாறன் சொன்னார்? ஏதாவது சொல்லியிருக்காரா? எனக்கு தெரியல, சொல்லியிருக்காரா?
இல்ல சார். ஓகே. அது அந்த அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்களை வந்து ச- சினிமாவுல வந்து காமிக்கிறாங்க இல்லையா, அதுவே.
நானும் தான் அந்த படம் பார்த்தேன். அவ்வளோதான். நீங்கள் சமூகம் சமூகத்துக்கு என்ன செஞ்சுருக்காங்க அந்த படத்தின் மூலமாக?
ம்.
ஒன்றும் யாருமே யாருமே அப்படி எடுக்கிறது இல்லையே, ஒரு இயக்குனரும் அப்படி எடுக்கிறது இல்லை.
இல்ல சார், அந்த மாதிரியான படங்கள் வந்து ம்.
சி, நமக்கு பணம் வேணும், நமக்கு காசு வேணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம பெரிய லெவலில் ஜெயிக்கணும் இந்த சினிமாவில். அப்படி தான் எடுக்கிறாங்க. யாரும் சமூகத்துக்கெல்லாம் எதுவுமே செய்கிறதில்ல.
ம்.
ஏன் சமூகத்துக்கு செய்கிற மாதிரி விஜய் என்ன படம் நடிச்சிருக்காரு? ஏன் அஜித் என்ன படம் நடிச்சிருக்காரு?
ம்.
ரஜினி என்ன படம் நடிச்சிருக்காரு? கமல் என்ன படம் நடிச்சிருக்காரு? சொல்லுங்கள், யார் என்ன படம் நடிச்சிருக்கா? கதைக்கு நிறைய நாயகனாக நடிக்கிறாங்க. அதில் ஒரு பாட்டு, ஃபைட்டு, கூத்து, கச்சேரி எல்லாம் இருக்கும். பெரிய மாசு ஹீரோஸ்லாம் என்ன படம் சமூக நலத்தோடு சமூக அக்கறையோடு எந்த படம் சொல்லியிருக்காங்க? நியாயமாக இந்த மாஸ் ஹீரோஸ் வந்து சமூக சமூக அக்கறையோட கதை சொல்லணும். இப்போ விடாமுயற்சி கதையே எடுத்துங்க. அது ஏதோ வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் கழித்து அவர் பொண்டாட்டி வந்து வேற ஒருத்தனோட அஃபராக இருக்குது, அது வந்து வீட்டில் கொண்டு போய் விட்றேன் வான்னு நானே இவரே கூட்டிகிட்டு போகிறாரு. அதை ஏற்றுக்கிட்டு ஒரு ஹீரோ, மாஸ் ஹீரோ அதை கொண்டு போய் விட்றாரு. அங்கே வந்து பொண்டாட்டியை கடத்திட்டாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாலைவனம் மாதிரி ஒரு இடத்துல மாட்டிட்டு எப்படி வந்து அதுவும் தேடி கண்டுபிடிக்கிறதும் இன்டெலிஜென்ட்டாக இல்லை, எப்படி வந்து பொண்டாட்டியை மறுபடியும் சேர்றாரு அப்படிங்கிறது கதை. ஓகே, இதில் சமூக நோக்கம் என்ன இருக்குது? இந்த கதையில் சமூக நோக்கம் என்ன இருக்குது சொல்லுங்கள்.
ம்.
ஒரு மாஸ் ஹீரோ எடுத்து தே தேர்வு செய்கிற கதையாக இது.
ம்.
அதாவது வந்து நீங்கள் மாஸ் ஹீரோவாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா இந்த மாதிரி நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் நான் மக்களுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை சொல்லலாம்.
ம்.
நீங்கள் நல்ல விஷயங்களை என்ன சொல்கிறீங்க? ரஜினி பில்லா மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறாரு. பில்லா மாதிரி ஒரு படத்தில் நடித்தோன்னா அஜித்துக்கு சில காலங்களுக்கு அடுத்து பில்லான்னு மறுபடியும் அவர் நடிக்கிறாரு. வேறு என்ன நல்ல விஷயம் சொன்னீங்க? My name is பில்லான்ற பாட்டு அதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. நீங்கள் என்ன நல்ல விஷயம் சொல்லிட்டீங்க? இந்த சினிமாக்காரவங்க சமூகத்துக்கு என்ன நல்ல விஷயம் சொல்லிட்டாங்க நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரில.
ம். இல்ல சார், இப்போ மாரி செல்வராஜ், ரஞ்சித் அவர்களா?
இந்த கருத்து வந்து முற்றிலும் நான் உங்களுக்கு முற்றிலும் நான் மாறுபடுறேன். மாரி செல்வராஜ் என்ன கதை சொல்கிறாரு?
ம். இல்ல சார், ஒரு
அவரோ அவர் அவருடைய சமுதாயத்தை பற்றி கதை சொல்கிறாரு. ஓகே, அவருடைய சமுதாயத்தில் இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு கதை சொல்கிறாரு. சரி, பிற்பட்ட ஒரு ப சமுதாயத்தை பற்றி கதை சொல்கிறாரு.
ம், ம்.
சரி, அவர் வந்து இந்த மாதிரி கதை சொல்லி என்ன பண்ண போகிறாரு? என்ன மாற்றங்களை கொண்டு வந்துட்டார்?
ம்.
என்ன மாற்றங்கள் கொண்டு வந்துட்டார்? மாரி செல்வராஜோ பாரஞ்சித்தோ நல்ல படைப்பாளிகள், நல்ல கதை சொல்கிறவங்க. அதெல்லாம் ஒரு வாழைன்னு ஒரு படம் வந்து பாரஞ்சித் சொன்னார். இந்த சம் சி வாழைங்கிற படம் வந்து அந்த பிற்பட்ட சமுதாயத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் அப்படி வாழ்கிறாங்களா?
ம். மாரி செல்வராஜ்.
அப்போ மற்ற சமுதாயத்துக்காரவங்களாம் அப்படி வாழலையா?
ம்.
எல்லாரும் தாங்க அப்படி வாழ்கிறாங்க. எல்லாரும் தான். அதாவது வந்து ஒரு நிலை இருக்குது, ஒரு வந்து உயர்ந்த நிலை, அதாவது வந்து பணம் ஜாஸ்தியாக வச்சுருக்கிறவங்க, அப்புறம் மிடில் கிளாஸ் பீப்புள், அப்புறம் லோயர் கிளாஸ் பீப்புள், மூணு தட்டாக பிரிக்கும் போது அப்போ அடித்தள மக்கள் இன்றைக்கி போய் கிராமத்தில் பாருங்கள், டோல்கேட்டில் போய் பாருங்கள், ஒரு கார் போயிட்டே இருக்குது, எப்படியோ ரன்னிங்கில் எத்தனை கார் போகுது, எத்தனை டோல்கேட் கேட்டில் போய் நிற்கிறாங்க, டோ டோக்கன் வாரதுக்கு கூட எத்தனை மாங்காய் வெட்டிட்டு உப்பு போட்டு கொடுக்குறவன், இழந்த பழத்தை கொண்டு வந்து கொடுக்குறவன், வெள்ளரிக்காயை கொண்டு வந்து கொடுக்குறவன், சொல்கிறேன் வேர்கடலையை அவிச்ச வேர்கடலையை கொண்டு வந்து ஒரு பத்து பேக்கெட் எடுத்துகிட்டு பின்னாடியே கார் பின்னாடி ஓடுறாங்களே, ஏன் இப்படி கஷ்டப்படுறாங்க? சரி, அவங்க வீட்டில் உட்காரலாமே. ஏன் மக்கள் மக்கள் அப்படி இருக்காங்கங்க? மக்கள் நம்ம வெளியில் போய் பார்க்கணும், மக்கள் எப்படி வாழ்கிறாங்க, அவங்க வாழ்வார வா வாழ்வாதாரத்துக்காண்டி எப்படி கஷ்டப்படுறாங்க, எப்படியெல்லாம் வேதனைப்படுறாங்க. ஒரு சம்பாத்தியம் ஒரு பத்து ரூபா என்னங்க நான் கேட்குறேன், ஒரு பத்து பீஸ் மாங்காய் வெட்டி ஒரு சின்ன கவருக்குள்ள வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த மாங்காயில் என்னங்க லாபம் வந்துடும்? இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க, என்ன பெரிய லாபம் வந்துடும்? அப்போ எப்படியெல்லாம் ஓடுறாங்க, ஒவ்வொரு கார் பின்னாடி அந்த வெயிலில் ஓடுறாங்களே. சம்பாதிக்கிறவங்களை நீங்கள் போய் பாருங்கள், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்கன்னு பாருங்கள்.
கண்டிப்பா.
இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா கேட்குற ஹீரோ என்ன கஷ்டப்படுறாரு, என்ன கஷ்டப்படுறாரு, என்ன என்னதான் அவர் செஞ்சிடறாரு இரநூத்தி ஐம்பது ரூபா கேட்கறதுக்கு? ஒரு ஹீரோ தமிழ் நடிகராக இருக்கட்டும், மலையாளம், கன்னடம் எங்கே வேணா இருக்கட்டும், இரநூத்தி ஐம்பது ரூபா கோடி ரூபா பணம் கேட்கறதுக்கு அவர் என்னங்க எஃபர்ட் எடுக்கிறாரு? அவர் வந்து ஒரு ஹீரோவாக மாறிட்டார், மாஸ் ஹீரோவாக மாறிட்டார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க, எனக்கு கோபம் வருது, எனக்கு சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, எந்த நடிகனுமே தன்னை உருவாக்கிய தயாரிப்பாளர் தன்னை உருவாக்கிய இயக்குனருக்கு திரும்பியே பார்க்கறது இல்லை, கால் ஷீட் அடுத்து கொடுக்கறதே இல்லை. வளர்ற வரைக்கும் அவங்க தேவை, வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களை தூக்கி போட்டு போகிறீங்க. ஏன் இதை விட கேவலம், அவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த இறப்பு வீட்டுக்கு கூட போய் மரியாதை செய்கிறது கிடையாது, ஒரு மாலை போடுறதில்லை, ஒரு மரியாதை பண்ணுறதில்லை. அதை விட கேவலம், நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருக்கும்போது, ஓ அப்படியா அந்த ப்ரொடியூசர் இறந்து போயிட்டாரா அச்சோ அப்படின்றாங்க. அந்த ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவை அறிமுகப்படுத்தினவராக இருப்பார், அந்த இயக்குனர் அறிமுகப்படுத்தினவர். எந்த நன்றியுமே சினிமாவில் இல்லைங்க, நன்றியே கிடையாது சினிமாவில். நான் ஓப்பனாக சொல்கிறேன், நன்றியே கிடையாது. இந்த இவங்க வந்து என்னதான் சமுதாயத்துக்கு சொல்ல போகிறாங்க, என்னதான் சமுதாயத்துக்கு சொல்லிடுவாங்க?
அப்படி எதுவுமே தமிழ் சினிமாவுல இல்ல அப்படின்றது உங்களுடைய ஆதங்கமா இருக்கு அப்படின்றது.
இல்லை, இதெல்லாம் நான் வந்து இதெல்லாம் வந்து ஆதங்கம் கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து சி ஒருத்தனுக்கு ஒருத்தன் உதவி செய்யுங்க. உங்களுக்கு நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன்னா எனக்கு நீங்கள் பதிலுக்கு ஏதாவது செய்யணும், புரியுதா உங்களுக்கு? ஏதோ ஒரு ஒருத்தன் வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தான்னா அவனை வேற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா அவனை கூட்டிகிட்டு போய் ஒரு பிரியாணி வாங்கி கொடுங்க. வேற ஒன்றும் நீங்கள் பண்ண வேணாம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? சரி பிரியாணியே வேணாம், நீங்கள் ஒரு டீ வாங்கி கொடுங்க. இது கூட பண்ணுற மனப்பக்குவமே தமிழ் சினிமாவில் இல்லையே. எந்த நடிகனுக்கும் இல்லை, எந்த நடிகைக்கும் இல்லை, எந்த டேரக்டருக்கும் இல்லை, யாருக்குமே இல்லை. அப்போ தயாரிப்பாளர் எப்படி வளருவாங்க?
ஓகே சார், இப்போ கிரியேட்டிவிட்டி இப்போ
நீங்கள் என்ன இருங்க, மலையாளத்தில் வந்து நல்ல படங்கள் நல்ல கண்டென்ட்லாம் கொடுக்குறாங்க. உங்கள் கேள்விக்கு தானே பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் கண்டிப்பா.
நல்ல கண்டென்ட் கொடுக்குறாங்க நீங்கள் சொல்கிறீங்க, சரி ரைட் ஓகே. மலையாளத்தில் வந்து நல்ல படம் கொடுத்துட்ருக்காங்க. மலையாள சினிமா வந்து ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு?
ம்
எதனால்? நடிகர்கள் உச்சபட்ச சம்பளம் கேட்குறாங்க, கண்டபடி சம்பளம் கேட்குறாங்க, சினிமா வந்து தோய்வில் போயிட்டுருக்கு. மலையாள சினிமா என்ன சொல்லுது? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தமிழ் சினிமாவில் தொண்ணூற்றி மூணு பர்சன்ட் தோல்விங்கிறீங்க, ஏழு பர்சன்ட் தான் வெற்றிங்கிறீங்க. மலையாள சினிமா என்ன சொல்லுது? அவனும் இதே தான் சொல்கிறான், தொண்ணூறு பர்சன்ட் தோல்வி, பத்து பர்சன்ட் தான் வெற்றின்னு அவனும் சொல்கிறான். ஸோ மொத்தத்தில் நம்ம நா நம்ம நாடு, நம்ம தமிழ்நாடு பக்கத்து ஸ்டேட்காரனும் அதான் சொல்கிறான். ஸோ மொத்தத்தில் வந்து நீங்கள் வந்து பக்கத்து ஸ்டேட்டு நம்ம ஸ்டேட்டு இப்படிலாம் பிரிக்காதீங்க. மொத்தத்தில் வந்து சினிமா வந்து அழிவை நோக்கி போயிட்டுருக்குன்னு நம்ம சொல்லக்கூடாது. நானும் சினிமாவில் இருக்கேன். சினிமா வந்து வேற ஒரு ட்ராக்ல ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த நடிகரோட சம்பளம், அட்ராசிட்டி, டேரக்டர்ஸ் கண்ணாப்பின்னான் படம் எடுக்கிறது, நினச்ச மாதிரி பிளானிங் இல்லாமல் எடுக்கிறது, என்னென்னமோ பண்ணுறாங்க. இதனால் பாதிக்கப்படுறது, மொத்தமாக பாதிக்கப்படுறது தயாரிப்பாளர்கள் மட்டும்தான். அந்த தயாரிப்பாளர்களுக்கு அடுத்து கை கொடுக்கறதுக்கு எந்த நடிகனும் கிடையாது. ஒரு படம் பயங்கரமான தோல்வி படம் ஆயிடுச்சா யாரும் கண்டுக்கிறதே இல்லை. ஏன் இந்த உதாரணம் நான் சொன்னேன்ல, தில்ராஜ் வந்து பெரிய இரநூறு கோடி ரூபா நஷ்டம், சங்கர் வந்து ஒரு ஆறுதல் வார்த்தை கூட கூப்பிட்டு சொல்லலை. அப்போ நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க இவங்களையெல்லாம்? அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் கேட்ட கேள்வி தான். அதாவது வந்து தமிழ் சினிமாவில் நல்ல கண்டென்ட்டே கிடையாதா, நல்ல இயக்குநர்களே கிடையாதா, நல்ல கதை அம்சம் உள்ள படங்கள் வரதே இல்லையா அப்படின்னா அதையும் நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன் வரல?
போன வருஷம் மகாராஜான்னு ஒரு படம் வந்துச்சு, குட் நைட்னு ஒரு படம் வந்துச்சு, வாழைன்னு ஒரு படம் வந்துச்சு, இன்னும் பார்க்கிங்னு ஒரு படம் வந்துச்சு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாமே. நல்ல படங்கள் வந்துச்சு. வந்த படங்கள்லாம் தேட்டரில் கூட்டமும் வந்துச்சு. வந்த படங்கள்லாம் ஆடியன்ஸ் வந்து பார்த்தாங்களே. அப்போ வந்து அது ஓடலையா? அது கலெக்ஷன் பண்ணலையா? சரி, உச்ச இந்த ஒரு ஒரு சின்ன அது ஒரு சின்ன எப்படி சொல்கிறது படம் மகாராஜாங்கிறது அது கிட்டத்தட்ட வேர்ல்டு வைட் முந்நூறு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. நம்புவீங்களா? அப்போ வந்து நீங்கள் சரியான கண்டென்ட்டு சரியான கதை தேர்வில் பண்ணி கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி அடையும். நல்ல படங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த பெரிய படங்கள்ங்கிற பேரில் வந்து பெரிய நடிகர்கள் பெரிய இயக்குநர்கள்லாம் இஷ்டத்துக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே சார், தமிழ் சினிமாவுடைய வேற ட்ராக்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அப்போ இந்த நல்ல ட்ராக்ல எல்லாருமே வந்து லாபம் அடைஞ்சு மக்களும் சந்தோஷமா வந்து பார்த்துட்டு போற மாதிரி அந்த மாதிரியான காலகட்டம் எப்போ வரைக்கும் இருந்தது? எந்த நடிகர்களுடைய காலகட்டம் வரைக்கும் அந்த மாதிரி தமிழ் சினிமா இருந்தது?
சார்? ராமராஜன், கார்த்திக், பிரபு, சத்யராஜ், விஜயகாந்த், இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த நடிகர்கள்லாம் இருக்க மோகனு, புரியுதா அவங்க, ராஜ்கிரண்,
ம். எப்போ இருந்து மாறுச்சு சார்?
ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் மாறுது சினிமா. சினிமா மாறுது, புரியுதா உங்களுக்கு? அதாவது வந்து நீங்கள் வந்து இவன் வந்து பூமராக பேசுகிறான்னு நினைக்காதீங்க.
கண்டிப்பா.
சினிமா மாறுதுங்கிறது வந்து டெக்னாலஜி மாறுது, நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வருது, புது புது விஷயங்கள் உள்ளே வருது. அது அடாப்ட் பண்ணிக்க வேணாம்னு நான் சொல்லலை, என்னோடய கருத்து அது அல்ல. அடாப்ட் பண்ணுங்க, புது புது விஷயங்களை எடுங்க, புது டெக்னாலஜிக்குள்ளே அகாமடேட் ஆகி புது புது விஷயங்களை சொல்லுங்கள் மக்களுக்கு. புது புது விஷயங்கள், லேட்டஸ்ட் அட்வான்ஸ் டெக்னாலஜி என்னென்னமோ வந்துருச்சு, புரியுதா உங்களுக்கு? டிஏஜிங்கு, ஏஐ டெக்னாலஜி என்னென்னமோ வந்துருச்சு, எல்லாத்தையும் யூஸ் பண்ணுங்க. ஆனால் அதுக்குள்ளே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கணும், புரியுதா உங்களுக்கு? அதுக்குள்ளே ஒரு கிராஃப் இருக்கணும். இதுதான் நம்மளுடைய பட்ஜெட்டு, இதுதான் நம்மளுடைய பிளானிங்கிறது பிளானிங் இருக்கணும். எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீங்கள் அட்வான்ஸ்டாக யூஸ் பண்ணுங்கள், அது தப்பு இல்லை. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறையா புது புது விஷயங்கள்லாம் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை நீங்கள் அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. அப்படி பண்ணாதீங்க.
ஓகே.
நீங்கள் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, ஒரு கிராஃப் இருக்குது, அந்த கிராஃப்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு அந்த கிராஃப்குள்ளே வாங்க, பிளானிங் என்னன்னு சொல்லுங்கள். இந்த படத்துக்கு இவ்வளோ தான் தயாரிப்பாளர் போட்டார்னா, இவ்வளோ தான் வியாபாரம் இருக்குன்னா, இவ்வளோ தான் வந்து ரிலீஸ் ஆச்சு தேட்டரில் வரும்னா, அந்த கிராஃப்குள்ளே வந்தீங்கன்னா இது ஒரு பிளானிங். இந்த பிளானிங்கை நீங்கள் கரெக்டாக எல்லோரும் கோஆப்ரேட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா அந்த தயாரிப்பாளர் வந்து அந்த படத்தை கரெக்டாக எடுப்பார், ரிலீஸ் பண்ணுவார். லாபமோ நஷ்டமோ, பெரிய லாபம் வந்து கிடைச்சிடலாம், இல்லைன்னா வந்து சிறிய நஷ்டத்தோடு போயிடலாம். ஆனால் இப்போ என்ன நடக்குது, பெரிய லாபம் கிடைக்கிறதும் ஒன்றும் இல்லாமல் போச்சு, பெரிய நஷ்டமாகி போச்சு எல்லா தயாரிப்பாளருக்கும்.
ப்ரொமோஷன் ஒரு
ஏன் சமீபத்தில் வந்து விடாமுயற்சி எடுத்துக்கங்க, அந்த தயாரிப்பாளர் நிறுவனத்துக்கு நஷ்டம். இதை வெளிப்படையாக சொன்னால் அஜித் ரசிகர்கள் என் மேலே கோவப்படுவாங்க, அது கமெண்ட்ஸில் கண்ணா பண்ணான்னு போடுவாங்கன்னா உண்மை அதுதான். கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபா மூணு நாலு நாளில் கலெக்ட் பண்ணியிருக்கு. இன்னும் ஒரு நான் அறுபது எழுபது கோடி ரூபா கலெக்ட் பண்ணால் பெரிய விஷயம் இந்த ரன்னு, இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு வாரம் ரன்னில். அதுக்கப்புறம் அந்த படம் எடுத்தது வந்து முந்நூறு கோடி ரூபா. அப்போ நூற்றி இருபது கோடி ரூபா, நூற்றி முப்பது கோடி ரூபா எங்கே அந்த தயாரிப்பாளர் நஷ்டம் தானே.
சார், இப்போ ப்ரமோஷன் அப்படின்ற ஒரு அந்த மாதிரியான ஒரு விஷயமும் இப்போ பண்ணப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு படம் எந்த படம் வந்தாலுமே அதுக்கு ஒரு ப்ரமோஷனுக்குனே ஒரு தனி செலவு போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ப்ரமோஷன் அது இல்லைன்னாலும் படம் வந்து பெருசாக போய் மக்கள்கிட்ட ரீச் ஆக மாட்டேங்குது. இந்த சூழல் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன? இந்த சூழல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சரி, எல்லாமே நம்ம கிரியேட் பண்ணிக்கிட்டது தான். இன்றைக்கி வந்து இன்னைக்கு அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்த சினிமாவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுல இருந்த சினிமாவோ நம்ம பேச பேச முடியாது, பேசக்கூடாது. இன்றைக்கி தேவை, இன்றைக்கி இந்த ப்ரொமோஷன் தேவை, பண்ணுங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த ப்ரொமோஷன் கூட கண்ணா கண்டபடி பண்ணுறதை நிறுத்துங்க. இது அது வந்து நீங்கள் பண்ணுற ப்ரொமோஷன் ஆடியன்ஸ் போய் ப்ராப்பராக ரீச் ஆகுதான்னு பாருங்கள். ரீச் ஆகிற மாதிரி நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறோமான்னு பாருங்கள். ப்ரொமோஷன் ரொம்ப முக்கியம். ப்ரொமோஷன் ரொம்ப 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 முக்கியம். இந்த ப்ரொமோஷனுக்கு அந்த படத்தில் நடித்த எல்லாருமே வந்து கோஆப்ரேட் பண்ணுங்கள். இப்போ நயன்தாரா மாதிரி ஆளுங்கள்லாம் அந்த ப்ரொமோஷனுக்கு வரதே கிடையாது. அஜித்தெல்லாம் எந்த ப்ரொமோஷனுக்குமே வரது கிடையாது. புரியுதுங்களா? அவர் ஒரு கொள்கையை வச்சுருக்காரு. நயன்தாரா என்ன பண்ணுறாங்க, வெளிப்படங்களுக்கு வரதில்லை. தான் படம் எடுத்தான்னா ரவுடி பிக்சர்ஸ் படமாக இருந்தால் முதல்ல வந்து உட்காந்துக்கிறாங்க. அப்போ அந்த அது என்ன மன மனநிலை, என்ன போக்கு? இப்போ அஜித்தை நம்ம விட்டுருவோம், ஏன்னா அவர் எந்த படத்துக்குமே வரதில்லை. புரியுதா உங்களுக்கு? இப்போ இவங்க இந்தம்மா வந்து தான் எடுக்கிற படத்துக்கு மட்டும் வந்து உட்காடுறாங்க. அப்போ என்ன மனநிலை, என்ன போக்கு? அப்போ நீங்கள் தயாரிப்பாளர்னா உங்களுக்கு லாபம் வரணும், வேறு தயாரிப்பாளர்னா அவங்க எப்படியும் போட்டும். இதானே நோக்கம். அது சரியா?
ஓகே சார், தமிழ் சினிமாவின் இன்றைய சூழல் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட.
இந்த சூழல் இல்லைம்மா. இந்த சூழல் வந்து மாறணும்னா பல விஷயங்கள் மாறணும்மா.
ஓகே சார், இன்னைக்கு என்னென்ன சிக்கல்கள் இருக்கு தமிழ் சினிமாவில் அப்படின்றத பத்தி எங்ககிட்ட சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.